Mercury நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவியா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நீயா நானால 10 வருட காதல் பண்ணவங்க ஒரு சைடும் அண்ட் 2K kids ஒரு சைடும் இருந்தாங்க. இதுல ரியல் ராஜா ராணியோல இருக்க ஒரு சீக்வன்ஸே எடுத்துட்டு வந்து இதெல்லாம் என் லைஃப்ல ரியலாவே நடந்திருக்கு அப்படின்னு ரியல் ஜான் அண்ட் கீர்த்தி அது மாதிரி இன்னைக்கு நம்ம பார்க்க போறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனிஃபர் அண்ட் பிரதீப். வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பெருசாக குடிச்சதெல்லாம் கிடையாது நான் முன்னாடி. அதுக்கு முன்னாடி நானும் அவனும் வந்து சரி ஓகே நீ நைட் பேச்சுலர் பார்ட்டின்னு சொல்லி குடிக்கிறோம். ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டு 11:45க்கு அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவங்க கிளம்பி வராங்க. காலையில் வரைக்கும் அங்கே இருந்துட்டு அன்றைக்கி காலைல வந்து எங்களை கூப்பிட்டு போயிட்டு வீட்டில் விட்டா.
அதை பார்க்குறப்ப பிரேக்கப் பண்ண தானே தோணும்.
ஏன்னா அது not a regular திங்னு எனக்கு தெரியும் சார். அப்போ வந்துட்டு நடு ரோட்டில் தான் இதை லிட்ரலி காலையில் 4 மணி வரைக்கும் நான் நடு ரோட்டில் அவங்க அந்த வாசலில் கிடந்தாங்க, நான் பக்கத்தில் உட்காந்துருந்தேன்.
ஸோ neeya naana பார்த்தீங்களா? எப்படி இருந்தது ஃபீட்பேக்ஸ்லாம்?
ஃபீட்பேக்ஸ் நல்லா இருந்துச்சு. ஸோ கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஃபன்னியாக இருந்துச்சு. அட்லியே காப்பி அடிச்சிருந்தாரு, நீங்கள் என்னடா அட்லி கிட்ட இருந்தே காப்பி அடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் நைட்டெல்லாம் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தோம் அதுக்கு. ஸோ நல்ல நல்ல ஒரு ஃபீல். வீட்டில் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் தெரியுது அவங்களுக்கு. ஸோ இன்னும் அவங்க மூஞ்ச கொடுத்து பேசல, இனிமேல் தான் பேசுவாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக.
அப்படியா? Okay okay. நீங்க வந்து சொல்லியிருந்தீங்க லைக் வந்துக்கிட்டு நாங்க 10 இயர்ஸா லவ் பண்ணியிருந்தோம் அப்படின்னு. ஸோ ஃபர்ஸ்ட் எப்படி மீட் பண்ணீங்க? உங்க லவ் ஸ்டோரி பத்தி சொல்லுங்க.
நான் பாய்ஸ் ஸ்கூல், அப்புறம் வந்துட்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். ஸோ பசங்களோடய சுற்றி இருந்த ஒரு டைம் அது. இவங்க வந்து வேற ஒரு டிபார்ட்மெண்ட்ல வந்து கல்ச்சுரல் ஹெட்டாக இருந்தாங்க. நான் வந்து ஸ்போர்ட்ஸில் அப்படி சுற்றிட்டு இருப்பேன் நான்.
ஓகே.
ஸோ ஸ்போர்ட்ஸ் ஹெட்டாக இருந்தேன்.
ம்
இவங்க இருக்காங்கன்னு தெரியும். இன்ஜினியரிங் 4 வருஷம் இன்ஜினியரிங்கில் ஜெனிஃபர்னு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு தெரியும்.
ம் ம் ம்
பட் நான் ஹாய் கூட சொன்னது கிடையாது, கண்ணு பார்க்குற அளவுக்கு தைரியம் கிடையாது.
ம் ம்
ஸோ அப்படி இருந்த ஒரு 4 இயர்ஸ் தான் அது. ஃபேர்வெல் அன்னைக்கு நல்லா தெரிஞ்சவங்க தான் ஜெனிஃபர்னு பேர் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருந்தவங்க சரி ஓகே அப்படி வராங்க, சும்மா ஒரு ஸ்மைல் மட்டும். ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஒரு தைரியத்தோட வந்து ஸ்மைல். எங்கள் மொத்த லவ் ஸ்டோரி காலேஜில் வந்து இவ்வளோ தான், அந்த ஒரு ஸ்மைல் மட்டும்தான் 4 இயர்ஸில்.
ஆக்சுவலி 4 இயர்ஸுமே எனக்குமே வந்து பிரதீப்னு ஒருத்தங்க இருக்காங்க, அதுதான் தெரியும். இவங்க சொன்ன அந்த ஸ்மைலுமே வந்து ஃபேர்வெல் அன்னைக்கு, அதுவும் ரொம்ப யாருமே இல்லை.
ம்
நான் வந்து எனக்கு என்னன்னா வந்து இந்த இவங்க சொன்ன மாதிரி பாய்ஸ் ஸ்கூல்லேயே படிச்சு மெக்கு கேங்கோடய சுற்றி ஒரு மாதிரி அந்த ஒரு ஒரு கெத்தாக இருக்கிற மாதிரி பசங்க, அந்த மாதிரி ஒரு இமேஜ் எனக்கு இருந்துச்சு அவங்கள பற்றி.
ம் ஓகே.
ஸோ ஆனால் வந்து அன்னைக்கு அந்த ஸ்மைல் வந்து எப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒரு ரேண்டமாக போயிட்டு இருக்கும்போது எனக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்துச்சு.
ம் ம்
எனக்கு ஐயோ நேராக பார்த்துட்டோமே, இந்த பையனை வேறு நமக்கு தெரியாது, ஆனால் இங்கே படித்த பையன் தானே, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த அவங்க வந்து கேஷுவலாக ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு ஹாய் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ அந்த ஒரு ஜெஸ்டர் ஆக்சுவலி வந்து என்னோட நிறையா இன்ஹிபிஷன்ஸை உடைச்சிது. நிறையா ஜட்ஜ்மெண்ட்ஸ்ன்னு சொல்ல முடியாது, மேபி இப்படி இருப்பாங்களோ அப்படி இருப்பாங்களோங்கிற என்னோட அசம்ஷன்ஸ் எல்லாத்தையும் அதை உடச்சிட்டு ஓகே கேஷுவலான பர்சன் தான் போல இருக்கு அப்படின்னு எனக்கு தோண ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அவ்வளோதாங்க, காலேஜ் முடிஞ்சுட்டு நாங்கள் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிட்டோம். He went to another country to work. அதனால வந்துட்டு அங்கேருந்து ஏதோ ஒரு அலுமினைக்காக கோஆர்டினேட் பண்ணும் போது அதுக்காக பேச போய் அவர் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிச்சாரு திடீர்னு ஒரு நாள், ஹாய் அக்கா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. அக்கா.
எனக்கு லைட்டா மனசு உடஞ்சிருச்சு, என்னடா அக்கான்னு சொல்லிட்டான் அப்படின்ற மாதிரி.
அகைன் பயம்தான், எங்க நம்ம ஹாய்ன்னு சொல்ல போய் அது வேற தப்பா எடுத்துப்பாங்களோ.
அதுக்குன்னு அக்காவா? ஓகே.
எனக்கு ஆக்சுவலி அக்கான்னு கூப்பிடுறதுல என்ன பிரச்சனை, தங்கச்சின்னு கூப்பிடுறதுக்கலாம் அப்படிதான் தோணுச்சு லைட்டா.
அவங்க அத பத்தி
அவங்களுக்கு
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
கவலைப்படல.
வேற ஃபீலிங்.
ஓகே.
பட் எனக்கு புரிஞ்சுது, ஓகே மேபி ஏதோ நம்ம தப்பா எடுத்துருவோங்கிறதுக்காக ஒரு சேஃபா அப்படி அக்கா ஆரம்பிக்கிறாங்களோ அப்படின்னு தோணுச்சு. And then after few months அவரே வந்து ஸ்லோவாக அதை மாற்றி அக்காலேருந்து ஜெனி அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்க. அண்ட் then அதுவும் நான் ரொம்ப நோண்டில் ரொம்ப சரி ஓகே பாவம் ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஆக்க வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். And then we started talking and அப்போ I started seeing a very good friend in him. எனக்கு அது அப்படிதான் பிடிக்க ஆரம்பிச்சுது. ஆஸ் அ பர்சன் எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒரு நல்ல ஃப்ரெண்டாக. எனக்கு அதுக்கு மேலே இதை ஜிங்ஸ் பண்ண வேணாம், எதுவும் தேவையில்லாம அதை பற்றிலாம் நாங்கள் யோசிக்கவே இல்லை. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு ஆக்சுவலி. இவங்ககிட்ட பேச ஆரம்பிச்சு அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கே வந்துட்டு ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறத விட ஆஸ் அ பர்சன் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சனாக இருந்ததுனால நான் என் வீட்லேயே ரொம்ப எக்ஸைட்டடாக போய் சொன்னேன். பேசின அன்னைக்கே வந்துட்டு இந்த மாதிரி வந்து பிரதீப்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு இங்கே இருக்காங்க, இப்படி பேசுகிறாங்க எல்லாம் சொன்னேன். என் பேரண்ட்ஸ் எல்லாம் வெரி ஃப்ரெண்ட்லி, வெரி ஜோவல், அப்படியா அப்படியா சரின்னு சொல்லிட்டு அவங்களும் ஹாய் எல்லாம் சொல்லுவாங்க. அதனால வந்துட்டு he's very friendly with everybody. அப்படிதான் போச்சு கொஞ்ச நாள்.
எனக்கெல்லாம் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடையாதுங்க. ஸோ அதுவும் பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்றது வந்து மெக்கானிக்கல் பசங்களுக்கு ரொம்ப கம்மி பேர் தான். ஸோ அப்படி பேசும்போது அதை வந்து எனக்கு வந்து கெடுத்துக்க வேணாம்னு தோணுச்சு. ஸோ ஓகே இருக்காங்க, நல்லா பேசுகிறாங்க, அவங்களுக்கு நல்லா என்ன பிடிக்காது. ஸோ அந்த ஒரு கேட்டகரியில் தான் வந்து நான் இருந்தேன். ரெண்டாவது பிடிக்கணும் பிடிக்கலன்ற பற்றியும் யோசிக்கல அப்போ, அந்த ஃபேஸில் வந்து யோசிக்கல. பட் போக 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 நீங்கள் சொன்ன மாதிரி தான் வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து அவங்க வீட்டில் வந்து ஆக்சுவலாக மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போனா வந்து 2014 2015லேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க 24 வயசு 23 வயசு வரும்போதே வந்து ஆரம்பிச்சிட்டாங்க பொண்ணு பார்க்க
I am the eldest. I have a younger sister.
அவங்க வீட்டில்.
அதனால வந்து எல்லா வீட்லயும் இருக்க மாதிரி வந்து பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு பேச்ச ஆரம்பிச்சு அது ரொம்ப தீவிரமா ஒரு அலைன்ஸ் ப்ராசஸ் போச்சுங்க. அப்போ கூட வந்துட்டு ஃபனி ஸ்டோரி என்னன்னா, இவங்களோட காலேஜ், இவங்க அதுக்கப்புறம் இங்கே இந்தியா வந்தாங்க. And then we met, we hung out, அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ இங்கே வந்து we were again friends, like அடிக்கடி மீட் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அவங்க வந்து பிஜி படிக்க போனாங்க. அப்போது அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல இருந்தே அலையன்சஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சுது. என் பேரண்ட்ஸ்க்கும் இவங்களை தெரியுங்கிறதுனால அவங்களோட சைட்ல இருந்தும் அந்த பையனோட சைட்ல இருந்தும் விசாரிச்சிருக்காங்க. என்னோட பேரண்ட்ஸ் சைட்ல இருந்தும் இவங்களை உனக்கு தெரியுமாப்பா அப்படிலாம் சொல்லி கேட்டாங்க. இவர் வந்து எப்படின்னா அப்படியே பக்காவா ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாரு. ஐயோ செம்ம பையன் ஆண்டி, ப்ரொசீட் பண்ணுங்க கண்டிப்பா போங்க.
ம்.
நான் என்கிட்ட வந்துட்டு நீ ஏன் இதை சீரியஸா திங்க் பண்ண
எங்க நிஜமாலே நல்ல பையங்க அவன்.
சொல்றது, என் ஃப்ரெண்டு தான், ரொம்ப நல்ல பையன், என்னோட நல்ல பையன் அவன்.
ஓ, அதனால.
ஆமா ஆமா.
எனக்கு அவனை ரொம்பவே பிடிக்கும் அவனை. சரி
ஓகே.
அவருக்கு
ஓகேன்னு சொல்லிட்டு நான் வந்து சொன்னேன் நான்.
ம்.
பட் அதெல்லாம் அவங்க இது ஒரு இந்த மாதிரி இன்னும் ஒரு 2-3 ஃப்ரெண்ட்ஸும் வந்து வந்தாங்க. அவங்க அவ்வளோ க்ளோஸ் கிடையாது. அப்பயுமே நல்ல ரிப்போர்ட் தான் கொடுத்தேன். பட் அப்போதான் எனக்கும் தோணுச்சு, அது பண்ண பண்ண தான் உள்ளுக்குள்ள ஒரு பயம் எனக்கும் இருக்கு, இவ எஸ் சொல்லிடுவாளோ.
ம். ம்.
அப்பெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தான், வெளியே போறோம்னு சொன்னா கூட 10 பேர் வருவாங்க, ஒன்னா தான் வெளியே போவோம், அப்படிதான் இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஸோ அவங்க ஒரு ஒரு வாட்டி போகும்போதும் அப்போ லைட்டா ஒரு பயம் வருது, ஓகே போயிடுவாங்களோ இவங்க.
எந்த பாயிண்ட்ல இந்த பயம் கிரியேட் ஆச்சு?
அது இது நீங்க கேட்கிற மாதிரி எனக்கு தெரியலங்க. இன்னைக்கு வந்து நான் சொல்லும் போது வந்து ஓ இன்னைக்கு தான் வந்துச்சு அப்படின்னு எனக்கு நிஜமா சொல்ல தெரியல. அது கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த ஒரு
ஒரு ஒரு வாட்டி இந்த பையன் நல்ல பையன்னு சொல்லும் போது எங்கடா ஓகே சொல்லிட்டானே என்ன ஆக அடுத்து?
ஆமா அது இனிஷியலா ஸ்டார்ட் பண்ணும்போது ஓகே ஓகே சொல்லிட்டோம், நல்ல பையனாச்சு, நல்ல ஒர்க்ல இருக்கான், நல்ல நல்ல கேரக்டரான பையன், அவங்க ஃபேமிலிக்கும் பிடிச்சிருக்கு, let it proceed அந்த மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்துச்சு.
ம்.
பட் போக போக வந்து சே இவ்வளோ நல்லா போனாச்சே, எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணு கிடைக்காது, நான் ட்ரை பண்றதுக்கு இவ்வளவு பயமா இருக்கு, எங்க அப்பா அம்மா லவ் ஸ்டோரி, உனக்கு லவ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆக மாட்டேங்கடா, அந்த மாதிரி எனக்கே வந்து உள்ளுக்குள்ள தோணிக்கிட்டு.
ம். ம். ஆ.
ஸோ அப்படிதான் வந்து சரி ஓகே கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த கோவிட் டைம்ல தான் நான் ரொம்ப மிஸ் பண்ணேன். ஸோ அது வரைக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஸாக வச்சு அது போவோம்.
ம்.
நாங்கள் பேசுறதும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நிறைய அந்த புக்ஸை பற்றி பேசிட்டு இருப்பேன் அவங்ககிட்ட, ஸ்போர்ட்ஸை பற்றி பேசுவோம்.
ம்.
அவங்களுக்கே போர் அடிக்குன்னு தெரியும், பட் இருந்தாலும் நான் எனக்கு வந்து அதை பற்றி பேச பிடிக்கும்ன்றதுனா அதை பற்றி பேசிட்டு இருப்பேன் நான்.
ம்.
பட் அந்த கோவிட் டைம்ல தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு we are talking about families, we are talking about எங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பற்றி பேச ஆரம்பிக்கிறோம் ஃபார் the first time.
Okay.
அப்போதான் எனக்கே வந்து தோன்றது என்னன்னா, ஓகே இவங்க ரொம்ப என்ன மாதிரி இருக்காங்க.
ம்.
ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது வந்து சும்மா அப்படி ஓட்டுவோம், அவங்க வந்து திருப்பி என்ன ஓட்டுவோம், இந்த மாதிரி தான் இருக்கும் அது. அப்புறம் ஒரு 10 நாளைக்கு பேச மாட்டோம், 10 நாளைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸாகவே பேசாமல் இருப்போம், டெய்லியும் பேசணும் அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸாக இருக்கும்போது, அந்த ஒரு இதில் இருக்கும்.
ம்.
பட் ஆனால் அந்த கோவிட் டைம்ல தான் வந்து ரொம்ப அந்த ஒரு it's changing பிடிக்கும். ஸ்டார்டிங்லேருந்து பிடிச்ச ஒரு பொண்ணு திடீர்னு நான் ரொம்ப மிஸ் பண்ணவும் ஆரம்பிக்கிறேன். ரொம்ப அவங்க இல்லாமல் இருக்க முடியல என்னால் அப்படின்ற ஒரு ஃபீலிங் ஃபர்ஸ்ட் டைம் வருது எனக்கு.
ம். ம்.
ஸோ அது வந்த உடனே வந்து அந்த சரி ஓகே நான் பயந்துட்டு இருந்தேன்னா I miss the gym கமெண்ட்ஸ்ல சொன்ன மாதிரி தங்கண்டாவ விட்டுறாதடா அப்படின்னு சொல்லி ஒருத்தன் என்கிட்ட அட்வைஸ் பண்ணியிருந்தான்.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி எனக்கே அது தோணுச்சுப்பா, எனக்கே அது தோணுச்சு. பட் அவங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல. அவங்க வந்து அதான் சொன்ன மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு 200 பேருக்கு நோ சொல்லியிருக்காங்க. எதனால நோ சொன்னாங்க, எப்படி நோ சொன்னாங்க
ஏன்னா உங்க ஜிம்.
ஏன்லாம் தெரியல எனக்கு. But I was ready to அதுக்கு முன்னாடி ப்ரொப்போஸ் பண்ணி யாரும் நோ சொன்னதான் கிடையாது. ஸோ அதனால வந்து நோ சொன்ன கிடையாது, ப்ரொப்போஸே பண்ணது கிடையாது. ஸோ அதனால வந்து இல்லை ஃபர்ஸ்ட் லவ்னு சொல்லிட முடியாது, ப்ரொப்போஸ் பண்ணது கிடையாது.
ஓ, ஃபர்ஸ்ட் லவ் உங்களுக்கு? இல்ல, எனக்கு புரியல சத்தியம்.
அப்படி இல்லை, அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த லவ்வா இருந்தது கிடையாது,
இருங்க நான்
ம்.
பிடிக்கும்.
சொல்றேன். அவங்களுக்கு லவ் இருக்கு இல்லைங்கிறத பத்தி அந்த லவ் ஃபெயிலியர் சாங்ஸுங்கிறது ஒரு வைப்.
இல்ல, இப்போ எனக்கு புரியல.
அதுக்கு வைப் பண்ணி வைப் பண்ணி எனக்கே தெரியல இவருங்க நிஜமாவே லவ் பண்ணி வைப் ஆகுறாங்களா இல்ல சும்மா அந்த வைப்க்காக வைப். இப்ப கேட்டப்ப கூட வந்து சேச்சே லவ் எல்லாம் இல்ல ஆனா அப்படின்னு ஏன் சொல்ல முடியலன்னா அவ்வளோ ஊறி போய் இப்போ ஒரு மொக்க படத்துல எங்கேயோ ஒரு மூலையில ஒரு பிஜிஎம்ல ஒரு லவ் ஃபெயிலியர் இருந்தா கூட அவங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒரு ட்ரெண்டிங் பாட்டு லிரிக்ஸ் கேட்டாங்கன்னா தெரியாது. அந்த மாதிரி ஒரு நிறைய லவ் ஃபெயிலியர் சாங்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதுவும் எனக்கு வந்து சம்திங் வியர்ட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கா தோணுச்சு.
பசங்கிட்ட கேளுங்க, லவ் ஃபீலிங் சாங்ஸ்லாம் பிடிக்குங்க யாருக்கா இருந்தாலும்.
Love failure song okay.
அது உள்ள ஒரு இமோஷன் வருங்க அது.
எனக்கு இப்போ வர தோன்றது இவர் லவ் பண்ணாரா இல்லையா இதுக்கு முன்னாடி?
இல்லை, அவருக்கு தெரியும், அவங்க ஸ்டோரி தெரியும், லவ் பண்ணியிருக்கேன் நான். பட் ஆனால் அது ரொம்ப சின்ன ஏஜ்ல, அதுவும் லவ்னா again Puppy love மாதிரி, சரிங்களா?
ஓகே, puppy love. ஓகே, அதெல்லாம் லவ்ல கன்சிடர்
ஸோ அது வந்து
ஆமா,
பண்ணக்கூடாது.
பட் அது கோவிட் டைம்ல தான் வந்து மிஸ் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அந்த கரேஜ் எனக்குள்ளேயே வர வச்சுக்கிட்டு ஃபார் the first time நான் போய் பேசினாலும் வந்து அவங்க தங்கச்சி,
தங்கச்சி. ஓகே,
அவங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு ஓகே நல்ல பையன்ற மாதிரி எனக்கு தெரியும் அவங்களுக்கு. ஸோ அதனால வந்து அவங்ககிட்டயே ஆரம்பிப்போம். போயிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு உங்கள் அக்காவை, அக்காகிட்ட நான் வந்து சொல்ல போகிறேன் அதை. ஸோ எனக்கு வந்து அதே மாதிரி இருக்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஸ்பாயில் பண்ணவே வேணாம். இப்போ நீ வந்து இல்லைன்னு சொன்னால் நான் அதை ப்ரொசீடே பண்ண மாட்டேன், அப்படியே விட்டுருவேன். Let her have a happy life. எனக்குள்ள இருக்க ஃபீலிங் அப்படியே விட்டுக்கிறேன் நான். பட் எனக்கு வந்து அது ட்ரை பண்ணணும் அந்த ஒரு இது இருக்கு எனக்கு. அது நான் இல்லைன்னா வந்து நான் நிம்மதியாகவே இருக்க மாட்டேன் நான். So I want to tell it out அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு ஜென்சி அவங்க தங்கச்சிகிட்ட வந்து போய் கேட்டேன். அவங்க உடனே வந்து அழுதுட்டு என்னை வந்து கட்டி பிடிச்சி சொன்னாங்க, இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் சொல்லணும், அவங்களுக்கும் ஒன்று ரொம்ப பிடிக்கும், அவங்களும் ரொம்ப க்ளோஸ், ரொம்ப க்ளோஸ் அவங்க.
ஆக்சுவலி நானும் என் சிஸ்டரும் வந்து ரொம்ப க்ளோஸ், ரொம்ப ரொம்ப க்ளோஸ். எனக்கு அடுத்தது என்ன கொஞ்சம் பெட்டரா தெரிஞ்சது யார் அப்படின்னு பார்த்தா அவளாதான் இருக்கும். ஸோ he ஸ்மார்ட்டாக சூஸ் பண்ணிட்டாங்க யார்கிட்ட போய் கேட்கணும் இந்த விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருந்துச்சு எனக்கு அவங்கள பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்து அந்த ஒரு ஸ்டெப் எடுத்து நான் போய் ஓகே நான் அடுத்த லெவல் எடுத்துட்டு போகலாமான்னு நான் கேட்டிருக்க மாட்டேன். ஏன்னா எனக்கும் அவங்களுக்கும் இருந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து அதை ஸ்பாயில் பண்ண வேண்டாம்னு தோணுச்சு. But I really respect his decision. இல்லைனா வந்து ஏன்னா அதை தாண்டி அவங்களும் வந்து இந்த ஹெசிடேஷனில் சொல்லாமலே இருந்திருந்தா இன்னைக்கு நாங்கள் இவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு லைஃப்ல இருந்திருக்க மாட்டோம். ஸோ அதனால எனக்கு என் தங்கச்சி கிட்ட போய் கேட்டு அவ அதை அக்னாலேஜ் பண்ணாங்கிறதுமே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். அவ வேணான்னு சொல்லியிருந்தாலும் ஐயோ
அந்த லைஃபே அப்படியே யூட்டன் ஆயிருக்கும்.
ஆமா, அதனால it was very special.
ஓகே.
So அவங்க வந்து அந்த சொன்ன விஷயம் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு. ஓகே, ரொம்ப கான்ஃபிடன்ஸ் கொடுத்துட்டு எஸ் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு. So I want to make it very big. So yes சொல்ல போகிறாங்கன்னு தெரிஞ்சுன்னா அதை வந்து அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஆக்கணுன்றது வந்து எனக்கு தோணிடுச்சு. ஃப்ரெண்டு அவங்களுக்கு இப்போ வந்து எனக்கு தெரியும் அவங்களுக்கு என்னென்ன பிடிக்கும், என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அவங்க லைஃப்பில், எப்படி அவங்க எதை பார்ப்பாங்கன்றது எல்லாமே தெரியுன்றதுனால ரொம்ப ஸ்பெஷலாக பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டு சரி ஓகே, கூட வந்து தங்கச்சியே இருக்காங்க, கூடவே இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாத விஷயமான்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து பிளான் பண்ண ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு என் தம்பிகிட்ட பேசினேன், அவனும் பெரிய ரோல் ப்ளே பண்ணான். வந்துட்டு எங்கள் வீட்டில் கன்வின்ஸ் பண்ணது. எங்கள் வீட்டில் வந்து லவ் பண்ணியிருந்தாலுமே ஆக்சுவலாக லவ் பண்ண வந்து ஒன்றும் நிறைய சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? அந்த அட்வைசஸ்லாம் ஒன்றும் நிறைய இருக்கும். அவங்க தான் வந்து இன்னும் நோ சொல்கிறதுக்கான ரீசன்ஸ் அதிகமாக இருக்கும். அம்மாவுக்கு வந்து என் மேலே ரொம்ப பொசிட்டிவாக இருந்தாங்க. ஐயோ இன்னொரு பொண்ணுக்கெல்லாம் விட்டே கொடுக்கும் அந்த ஒரு இதில் இருந்தாங்க. அவ்வளோ பிடிக்கும் அம்மாவுக்கு என்ன. அப்பா help her to get out of it. But அவங்க இது கூட சேர்ந்தது தான் வந்து எங்கள் லவ் ஸ்டோரியோட பெரிய ஃபேக்ட்.
ஓகே.
ஸோ அவங்களும் வந்து ஒரு 1-2 டேஸ் தான் they were ரெடி.
ம் ம்
அந்த சேருக்கு வந்துட்டாங்க, பாப்பா போகலாம், டைமண்ட் பார்க்கலாம் அவங்களுக்கு போயிட்டு.
ஆ
என்னோட ஃபர்ஸ்ட் சேலரி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு ரிங் ஒன்று வாங்கினோம்.
ம்
போட்டு எங்க இவங்களுக்கு தெரியாதப்போ அவங்க
ம்
நான் இந்த பிக்சர்லயே இல்லைங்க, இங்க எங்கேயுமே நான் இல்லை.
எதுவுமே பேசல.
நான் எப்பவும் போல என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு.
ஓ, இதுதான் பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க.
ஆமா, ஸோ போயிட்டு ஒரு ரிங் ஒன்று வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் நான் போயிட்டு இவங்க வீட்டுக்கு போறேன்.
ஓகே.
ஸோ இவங்கள வந்து என் ஃப்ரெண்ட்ஸை வந்து இவங்களை வெளியே கூட்டு வர சொல்லிட்டு நான் வந்து போறேன் அவங்க வீட்டுக்கு.
ம் ம்
அவங்க வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி ஜென்சி வந்து சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி அண்ணா வராங்க உங்ககிட்ட பேசணுமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் போயிட்டு will you be my I want to be your son அப்படின்னு ஸ்டைலாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ம் ஃபர்ஸ்ட் ப்ரொபோசலே மாமனார் மாமியாருக்கு தான்.
ஷல் I B, ஆமா I want to be your son அப்படின்னு சொன்ன உடனே அங்கிள் வந்து நீ என் பையன் தான் பையன் மாதிரி அப்படின்ட்டாரு.
ஓகே, nice. ம்
அவரு இருந்த அந்த பிஸியில வந்து பையன் மாதிரி தான் பாரு எழுந்து இதுக்கெல்லாம் ஏன்பா காலைல விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி எழுப்பிட்டாரு. ஐயோ இன்னும் கன்வே ஆகலையே. திருப்பி இது பண்ணிட்டு I want to be your family அப்படின்னு சொன்னோடனே ஆன்ட்டி வந்துட்டு சன்னா சன் இன்லாவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஆன்ட்டி. சார் இல்லை
கரெக்ட் தானே? அதுதான்.
நான் வந்து சன் இல்ல அப்படின்னு சொன்னோம். அப்படியே யோசிச்சு அவங்களுக்கு என்ன பயம்னா ஜென்சின்னு சொல்லிடணும்னு பயம் அவங்களுக்கு. நான் வந்து இல்லை ஒன்றும் தெளிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி தான் வந்து ஸோ ஷீஸ் உங்களுக்கு தெரியும் நானும் ஜெனி அப்படின்னு சொல்லிட்டு, but I want to take it next step.
ஓகே.
Jenny வந்து என் ஃபேமிலியாக என் ஒய்ஃபாக எடுத்துக்கணும், என் லைஃபாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சொன்ன உடனே அது வரைக்கும் கேஷுவலாக ஃப்ரெண்ட்லியாக பேசின அங்கிள் வந்து ஸ்டைலாக உட்காந்தாரு, அப்படி கால் மேலே கால் போட்டு இப்ப சொல்லுப்பா உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2.5-3 ஹவர்ஸுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ நடத்தினாரு.
இப்ப சொல்லுவா.
என்ன
என்னெல்லாம் கேட்டாரு? நீங்க என்னெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போனீங்க, அவங்க என்னெல்லாம் கேட்டாங்க?
இல்ல ப்ரிப்பேர் ஆக்சுவலா அங்கிள் ரொம்ப ஸ்வீட்டுன்னு நினைச்சு எதுவுமே ப்ரிப்பேர் ஆகாம தான் போனேன்.
ஓகே.
பட் இல்ல அவர் கேட்ட விஷயங்கள் வந்து கரெக்டான விஷயங்கள். அவர் பொண்ணு பெரிய ரொம்ப பெரிய பாண்ட் அவங்களுக்கு தான். They share a very beautiful bond. So அதை வந்து அவங்க என்னை நம்பி கொடுக்க போறாருன்னா வந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் இருக்கும். அவர் கேட்ட கொஸ்டின் வந்து நான் நல்லவனா இல்லையா என்னை பற்றி ஒரு கொஸ்டினே பண்ணல. ஏன்னா அவங்களுக்கு என்னை பற்றி தெரியும், கூடவே பார்த்துருக்காங்க, ஒரே இடத்துல தான் இருக்கும், ஃபேமிலிஸும் வந்து டு அ பாயிண்ட் தெரியும் இந்த சென்ஸ் அப்படி ஒருத்தங்க இருக்காங்கன்னு தெரியும், பேசுனதெல்லாம் கிடையாது. ஸோ அப்படி இருக்கிறதுனால வந்து அவங்க என்னை பற்றி எதுவுமே கேள்வி கேட்கல. பட் அவங்க கேட்டது என்னன்னா என்ன love I had for Jenny. So அவங்க நினச்சுனா ஃப்ரெண்ட்ஸு நீ தானப்பா சொன்ன ஒரு 4 நாளைக்கு முன்னாடி மாப்பிள்ளைய சொன்னியேப்பா அந்த மாதிரி தான் அந்த ஒரு யோசனை. 4 மாதத்துக்கு முன்னாடி, 4 நாள் இல்லை.
ஸோ அப்படி இருந்தால் வந்து இப்போ திடீர்னு வந்து லவ்னு வந்து சொல்றியே, ஸோ என்ன? நானுமே லவ்னு போய் பேசவே இல்லை, நான் கல்யாணத்துக்கு தான் பேசினேன். நான் ஜெனி அவங்களுக்கு என்னன்னா வந்து 200 பேருக்கு நோ சொல்லியிருக்கா, உனக்கு நூறு மட்டும் சொல்லிடுவாளா எஸ், அந்த ஒரு இதில் தான் அவங்களும் பார்த்தாங்க கடைசியா.
ஓகே.
நான் அவங்ககிட்ட கேட்டது என்னன்னா, அங்கிள் எனக்கு வந்து ஒரே ஒரு நாள் தாங்க, அவர்கிட்ட சொல்லாம இருங்க, ஒரு நாளைக்கு விட்ட எதுவுமே கேட்காதீங்க, ஒரே ஒரு நாள் I want to propose her in a way she doesn't say no to me, அப்படி வந்து எனக்கு சொல்லணும் அவங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அடுத்த நாள் அவங்களையும் வந்து இதே வீட்டுக்கு இங்கே தான் உட்காந்துருந்தாங்க. அங்கிள் ஆண்டி இங்கே உட்காந்துருந்தாங்க, அப்பா அம்மா இங்கே உட்காந்துருந்தாங்க. இங்கே கூப்பிட்டுட்டு ஜெனியை வந்து என்னோட ஃப்ரெண்டை மீட் பண்ணலாம் வெளியே வான்னு சொல்லிட்டு அன்றைக்கி காலையில் வெளியே கூப்பிட்டேன். கூப்பிட்டுட்டு சும்மா அப்படியே வெளியே கதை பேசிட்டு கேஷுவலாக வந்து அப்படியே காலேஜ்குள்ளே போனோம். நான் தான் என் தம்பி இருக்கான், என் தங்கச்சி இருக்கான், அவங்க வந்து ஆல்ரெடி எல்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. காலேஜ்குள்ளே போனோம். ஏன் நாங்கள் படித்த காலேஜ் இங்கேயே தான், நாங்கள் படித்த காலேஜ் இங்கேருந்து வெளியவே காலேஜ். ஸோ நடந்து போனோம் காலேஜ்குள்ளே. போயிட்டு நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு இடத்துல வந்து ஒரு ஸ்மைல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ப்ரப்போஸ் பண்ணேன் அவளுக்கு. ஒரு ரோஸ் கொடுத்து I love you அப்படின்னு சொன்னேன் நான்.
அந்த மூமெண்ட், அந்த ஒரு பாஸ் இருக்குல்ல, அதுலயே தெரியுது எவ்வளோ விஷயங்கள் அவர் மைண்ட்ல ஓடி இருக்கும் அப்படின்னு.
எஸ், அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மூமெண்ட் அது.
ஸோ
அந்த தைரியம் எனக்கு வர வைக்கிறதுக்கும் அவங்க வந்து மிஸ் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு விஷயமும் வந்து அந்த ஒரு நிமிஷம் வந்து பிரேக் ஆச்சு. கொடுத்தேன், I love you சொன்னேன் நான். அப்பா அம்மா வந்து இங்கேருந்து ஆக்சுவலாக தெரியும், உங்களுக்கு காட்டுறேன் நான், இங்கேருந்து எப்படி காலேஜ் தெரியும்னு காட்டுறேன் நான். அப்பா அம்மா இங்கேருந்து பார்த்துட்டு இருக்காங்க நான் அது பண்ணுறதெல்லாம்.
ம் ம்
ஸோ அங்கே வந்து நான் அந்த ரோஸை கொடுத்துட்டு அவங்க வந்து அதை எஸ் சொல்லவங்க. அவங்க எப்படி சொன்னாங்கன்னா வந்து ஹக் பண்ணிட்டாங்க.
ஓகே.
ஹக் பண்ணிட்டு அவங்களும் ஆக்சுவலாக லைட்டாக கண்ணில் தண்ணிலாம் வந்துச்சு. பட் ஆனால் அவங்க எஸ்ஸே சொல்ல, ஓகே என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அழகா வந்து இது பண்ணிட்டாங்க, ரோஸை ரிசீவ் பண்ணிட்டாங்க.
அவங்க கொடுத்துட்டாங்க அழகா ஒரு ரெட் ரோஸ் பொக்கே எல்லாம் கையில கொடுத்து. எனக்கு ஆக்சுவலி ஷாக்கு. எனக்கு டூ மெனி எமோஷன்ஸ் ஒரே டைம்ல. எனக்கு புரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் எதிர்பார்க்கல, என்னடா இதுன்ற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஸோ எனக்கு அதான் என்ன இப்படியெல்லாம் பண்றீங்க, இதெல்லாம் பண்ண மாட்டியே அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஸோ எனக்கு இது ப்ராங்கா இல்லைன்னா நிஜமா தான் நடக்குதா, எனக்கு நிறைய ஓட ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் then ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்க்கு அப்புறம் தான் எனக்கு ரியலைஸ் ஆச்சு நிஜமாவே ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. And I had no reasons to say நோங்க. எனக்கு செகண்ட் தாட்ஸ் கூட கிடையாது. 10 வருஷமா எனக்கு இவங்களை தெரியும். ஸோ எனக்கு I think this is the best decision of my லைஃப்னு எனக்கு அப்போவே தோணிடுச்சு. கையில் வந்து பொக்கேயெல்லாம் வாங்கிட்டு அப்படியே இறங்கி வரேன். He kept getting calls. நான் ஓகே மேபி ஆஃபீஸ் கால்ஸாக இருக்கும், it was a busy day அவங்களுக்கு. அதனால சரி ஓகே என்னால் ப்ராப்பராக ஒரு கான்வர்சேஷன் வைக்கிறதுக்கு நடுவில் நடுவில் கால் வந்துட்டே இருக்கும். நானே யோசிச்சுட்டே இருக்கேன் இப்போ என்ன பண்ணுறது, பொக்கே கொடுத்துட்டாங்க அப்படிலாம் சொல்லிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் எனக்கு ஒரே சந்தோஷம்.
அந்த சந்தோஷத்தை ஃபியூ மினிட்ஸ்லேயே நிறுத்திடுற அளவுக்கு ஒரு ஒன்று சொன்னாங்க. கையில பூவை கொடுத்துட்டு ஓகே ஃபைன், இப்போ உங்க வீட்டில் ஓகே அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க, மேபி கல்யாணம்னா ஒத்துப்பாங்க. எங்க வீட்டில் அப்படி கிடையாது, ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ கஷ்டம் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்றதுக்கு. பேசாம ஒன்று பண்ணலாம், நம்ம லிவின்ல இருக்கலாம், எப்போ ஒத்துக்கிறாங்களோ அப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம். அடப்பாவி, கையில பூவை கொடுத்துட்டு லிவிங்க்கு கூப்பிட்டுட்டாங்களே.
இல்ல, எதனால அது சொன்னீங்க நீங்க அப்படி?
சும்மா அது அங்கிருந்து இங்க வர வரைக்கும் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆக்சுவலி அவங்களுக்கு இன்னும் ஸ்டோரி தெரியாதுல்ல, ஸோ மேபி அவங்க அப்படி சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு அப்புறமா
ஸோ நான் கால்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, ஸோ குயிக்காக ஒரு கிளிம்ஸ் தரேன் அந்த கால்ஸ் பற்றி. நான் அந்த நாளை பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ காலையில் வந்து அவங்க வந்து போட்டிருக்க ட்ரெஸ் வந்து அவங்க தங்கச்சி கொடுத்த ட்ரெஸ்ஸு. நான் வந்து இங்கேருந்து கொடுத்து அவங்கக்கிட்ட அவங்க தங்கச்சி அவங்க வந்து போட வச்சு எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸு சிம்பிள் பிளாக் சாரி, ஓகேங்களா, அது வந்து போட்டிருந்தாங்க. அதே மாதிரி வந்து நான் இங்கே இவங்க எல்லாருக்கும் கோட் பண்ணியிருக்கேன். இங்கே வந்திருக்காங்க, இவங்களுக்கு தெரியாம இவங்க எல்லாம் வீட்டில் இருக்காங்க, அவங்க அப்பா அம்மா எங்க
இவங்க ஒரு
ஓகே,
அப்பா அம்மா தான்,
என்கேஜ்மெண்ட்டே பிளான் பண்ணிருக்காங்க, எனக்கு தெரியாம.
ஓகேங்களா.
ப்ரொபோசல் முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டா அங்க என்னை கூட்டிட்டு வரதா பிளான்.
ஸோ அவங்க ப்ரொப்போஸ் பண்ண இடத்துலையும்
அதான் யோசிச்சேன், என்னடா டைமண்ட் ரிங்னு ஒண்ணு வாங்கினாரே, அதை கொடுக்க மறந்துட்டாரு.
பண்ண இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து அவர் தான் வந்து கேமராமேன், ஒளிஞ்சிட்டு இருக்காரு அவரு அந்த மரத்துக்கு பின்னாடி, சரிங்களா. அந்த வாட்ச்மேன்ட்ட வந்து சொல்லியிருந்தோம், நாங்க வருவோம், சும்மா எங்களை விடாதீங்க, யாரையும் விட மாட்டீங்க, நீங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு. அவர் வந்து அழகா வந்துட்டு எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாரு. நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சரி போங்க. ஐயோ இவ்வளவு கரெக்டா வேலை செய்றீங்களே நீங்க,
அவருக்கு ஒரே பெருமை, நானும் பார்ட் ஆஃப் the.
10 ரூபாய்க்கு நான்.
அதேதான்.
ஓகே.
சரி அதெல்லாம் முடிஞ்ச உடனே எனக்கு என்னன்னா வந்து okay there is still little, ஏன்னா எனக்கு அந்த லவ்ன்றதை தாண்டி ஃபேமிலின்றதை வந்து நான் இன்னும் ஸ்பெஷலாக சொல்லணுன்றதுக்காக லிவன் கேட்டேன். எனக்கு லிவன் வந்து ரொம்ப ஆசை, படத்தெல்லாம் பார்த்துட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் பண்ணணும்னு ஆசை. பட் என் லைஃப்ல அது இல்லை, நடக்கல. அன்னைக்கு வரைக்கும் நடக்கல. ஸோ வந்து கேட்ட உடனே சரி ஓகே நீங்க வாங்க, நான் வந்து உங்களுக்காக ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன், ஒரு ஸ்பெஷலான வீடியோ, வீட்டுக்கு வாங்க, நான் வீட்டில் யாருமே இல்லை, நான் போடுறேன் அந்த வீடியோ போடுறேன், நீங்க வாங்க.
ம்
இங்க கீழே தான், ஸோ லிஃப்ட் அமுக்கினா போதும், மேலே வந்தா வீடு.
ம்
ஸோ மேலே வரும், ஃபுல் இருட்டு, 7 மணி ஆயிடுச்சு.
ம்
ஸோ ஃபுல் இருட்டு ஆயிடுச்சு. இந்த கதவை திறந்துட்டு
So literally நாங்க உள்ள வந்தது உடனே எனக்கு அந்த கண்ணு பழகுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அதனால இருட்டா இருந்துச்சு. வந்தோடனே டிவி ஆன் பண்ணோன்னா அந்த வீடியோ ரெடியா இருந்துச்சு ப்ளே ஆகிறதுக்கு. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருந்துச்சு. சரி ப்ரொபோஸ் எல்லாம் பண்ணிருக்காங்க, ஏதோ நமக்கு சர்ப்ரைஸ் எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டேன்.
பயங்கரமான வீடியோ இருக்கும்.
ஆமா, அதனால வந்துட்டு சரி வீடியோ பார்க்க ஆரம்பிச்சு கொஞ்சம் ஃபியூ செகண்ட்ஸ்லயே வந்து எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி தண்ணி வந்து அப்படியே எனக்கு ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுச்சு. நான் அழ ஆரம்பிச்சிட்டேன். Because அவங்க ஒரு அழகான montage of our pictures and அது பின்னாடி வந்துட்டு ஏன் இந்த ப்ரொபோசல் அவங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன் நாங்க வந்து லைக் இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள ஒன்னா போறதுங்கிறது இம்பார்ட்டன்ட், ஏன் அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அந்த மாதிரி விஷயங்களை பேசியிருந்தாங்க பின்னாடி.
ம்
ஸோ எனக்கு ரொம்ப இதெல்லாம் வந்து ஓவர்வெல்மிங்கா இருந்துச்சு. அதனால நான் வந்து அழ ஆரம்பிச்சிட்டேன்.
ஸோ நான் அங்கே I love you சொன்னப்போ கூட அவங்க வந்து ஓகே இப்போ லவ் வந்திருக்கு அந்த மாதிரி தான் நினச்சேன்.
ம் ஓ, இப்பதான் ஸ்டார்டிங் ஆஃப் லவ்
ஸோ இங்கே நான் வந்து
ஆமா,
அப்படின்னு. ஓகே.
ஸோ அந்த வீடியோ பார்க்கும்போது தான் she is also realising, அப்போலேருந்தே அவனுக்கு இருந்திருக்கு, he didn't say
ம்
ம்.
அப்படின்றது வந்து அதுதான் வந்து நாங்கள் சொல்லணும்னு நினச்சேன், அதான் சொன்னேன்.
ம்.
எனக்கு ஏன்னா ஜென்சி பேசும்போது அதுக்கப்புறம் இவங்க வந்து அந்த எஸ் சொல்லும் போது தான் எனக்கு தெரியுது அவங்களுக்கும் இவ்வளோ ஒரு லவ் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
சரிங்களா? ஸோ அது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஃபீலிங். அது சொல்லும் போதுனா வாழ்க்கை ஃபுல்லாக பயந்துருந்த ஒரு விஷயம் வந்து இவ்வளோ அழகா மாறுது, திடீர்னு பார்த்தீங்கன்னா இவ்வளோ அழகா மாறுதுன்ற ஒரு பாயிண்ட் அது. ஸோ அதான் அந்த வீடியோவில் வந்து அதை I try to express. ஓரளவுக்கு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவங்க போட்ட ஒரு 2 செகண்ட்லேயே வந்து அழுதுட்டாங்க.
ம்.
அது ஒரு 3 நிமிஷம் வீடியோ. ஸோ அந்த 3 நிமிஷத்துல என் பிளான் என்னன்னா ஃபாஸ்ட்டாக ஓடி போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அந்த ப்ரொபோசல் ட்ரெஸ்ஸுக்கு வந்துடணும் அப்படின்றது தான் வந்து பிளான்.
ம். ம்.
ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஓடி போனேன். உள்ள போனால் அங்கிள் ஆண்டி எல்லாம் உள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. சரி, ஃபியூச்சர் ஃபேமிலி தான், பரவாயில்ல வெக்கப்படக்கூடாதுன்னு சட்டையெல்லாம் அவுத்து மாத்திட்டு டக்கு டக்குன்னு அங்கேருந்து வந்து ஸோ ஒரு பாட்டு ஒன்று ப்ளே பண்ணிட்டு அப்போது நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சு அந்த we are waited for 1000 years அப்படின்னு சொல்லிட்டு 1000 இயர்ஸ் சாங் வந்து அதை ப்ளே பண்ணிட்டு அதில் வந்து கரெக்டாக ஒரு பாயிண்ட் ஒன்று வரும்.
ம்.
ஸோ அந்த பாயிண்ட்ல வந்து நான் வரணுன்றது தான் வந்து பிளான். ஓகேங்களா? ஸோ அதை வந்து அந்த பாட்டை வந்து ப்ளே பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் வந்து தங்கச்சி வந்தாங்க, அப்புறம் தம்பி வந்தான். தம்பி வந்து வீடியோ காலில் வந்து சிலர் வச்சிருந்தான், சில க்ளோசஸ்ட் ஃபேமிலி, அவங்களுக்கும் வந்து இதெல்லாம் பார்க்கணும்னு ஆசை.
ஆக்சுவலி பர்ஃபெக்டான ஒரு டைமிங் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. கரெக்டாக அந்த வீடியோ எண்ட் ஆகுது, அது ஃபுல் இருட்டுல இருந்து லைட்ஸ் ஆன் ஆகுது, ஃபுல்லாக எல்லோ லைட்ஸ் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, ஃபுல்லாக பலூன்ஸ் போட்டிருக்காங்க, பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. சைடில் பார்த்தா என் சிஸ்டர் ஃபுல்லி ட்ரெஸ்டாக கையில் பலூன்ஸோட உள்ள என்டர் ஆகுறா. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே ஐ ப்ரோக் டவுன். ஏன்னா எனக்கு புரியல எது எப்படி அவங்க எப்படி இருக்காங்க இங்கே அந்த மாதிரி. எனக்கு அந்த எமோஷன்ஸ் எல்லாம் வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. எனக்கு நிறைய போயிட்டே இருந்த அடுத்தடுத்தது. And then we hugged and cried, அதெல்லாம் நடந்துச்சு. கொஞ்ச நேரம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்ல பார்த்தா என்னோட அப்பா அம்மா எல்லாம் உள்ள இருந்து என்டர் ஆகிறாங்க, கையில பலூன்ஸ், அவங்களும் ட்ரெஸ்டாக இருக்காங்க. ஐயோ என்னடா நடக்குது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பின்னாடியே வந்து பிரதீப்போட அப்பா அம்மா எல்லாரும் வராங்க. எனக்கு அங்கதான் வந்து எனக்கு பிரேக்கிங் பாயிண்டே, உங்களுக்குமா எப்படி தெரியும் உங்களுக்கு எப்படி? Because இவங்க எனக்கு கொடுத்த இந்த பிக்சர் வந்துட்டு அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்கன்னு ஒரு சின்ன ப்ராங்க் ப்ளே பண்ணாங்க இல்லையா? ஸோ நான் அதை நம்பிட்டேன் நிஜமாவே. அவங்களும் வந்துட்டு தேர் எக்ஸைட்டட் அபவுட் திஸ்ங்கிறது வந்து it meant a lot to me. And actually அவங்க தம்பி வந்து ஊருக்கு போகிறதா சொல்லி தான் வந்து இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. So I thought he left, அவங்க வேற ஊரில் இருக்காங்க. ஸோ பார்த்தா தம்பியும் வெளியில வராங்க. எனக்கு நீங்கெல்லாம் போலையா எங்கேயும், இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி. So it was a well planned, properly perfectly executed ஒரு ப்ரொபோசல் மாதிரி. அப்புறம் எல்லாரும்
ஸோ அதில் வெல் பிளான் சொல்லும் போது I have died 1000 அதில் வரும்ல, அப்போ போய் ப்ரொபோசல் நீட்டணும்னு சொல்லிட்டு அப்படி நீட்டு எல்லாம் மூடிட்டு அழுதுட்டு இருக்காங்க கும்பலா. கொஞ்சம் வழி விடுங்க, நானும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொபோஸ் பண்ணேன்.
என்ன எங்க நான் ப்ரப்போஸ்.
அப்போதான் வந்து ரிங் போட்டேன். அழுதாங்க. அப்போதான் வந்து எவ்வளோ வந்து இது வேணும் எல்லாருக்குமே அப்படின்றது வந்து எங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சுச்சு. ஸோ ஸோ ப்ரொப்போஸ் பண்ணி முடிக்கிறோம். முடிஞ்சோடனே ஆன்ட்டி வந்து என்கிட்ட கேட்குறாங்க, பா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணக்கூடாதுப்பா, டிசம்பரில் வந்து கல்யாணம், இது வந்து ஜூனில் நடக்குது, ஜூன் 1 வந்து நடக்குது, டிசம்பரில் வந்து கல்யாணம் அப்படின்னு சொல்லி. ஓகே அங்க ஆண்டி, டிசம்பரில் கல்யாணம். ஆனால் அவங்க நினச்சது வந்து 21 டிசம்பர், நான் 22 டிசம்பர்னு சொன்னன்றது அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஓகே.
ஏன்னா எனக்கு லிவிங் முக்கியம் இல்லை.
ஸோ ஃபைனலி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டோங்க. கல்யாணத்துக்கு ஒரு 1.5 வருஷம் முன்னாடி we lived in together.
அப்பா அம்மா கூடயே.
ஓகே.
என்கேஜ்மெண்ட்டுக்கும் கல்யாணத்துக்கும் நடுவில்.
இல்ல, நான் அது ஓகே.